நீங்க சொல்றீங்க உயர்வு மனப்பான்மையும் தப்புங்கிறீங்க, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தப்புங்கிறீங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தப்புங்கிறீங்க. அப்படின்னா நான்கு எண்ணத்தை எப்படிதாங்க சமன் செய்யறது? எப்படிங்க நான் செய்யறது? தாழ்ந்து போகிறது தப்புங்கிறீங்க, உயர்வா இருக்கிறது தப்புங்கிறீங்க. எப்படி அதை பேலன்ஸ் பண்றது? அங்க என்ன டெக்னிக் அதை பேலன்ஸ் பண்றதுக்கு? அவனுக்குள்ள யாரு நான் அப்படிங்கிறவனா இருக்கிறானோ அவனே தான் எனக்குள்ள நானா இருக்கிறான் அப்படிங்கிற உணர்வு வரணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உணர்வு வரணும். அவனுக்குள்ள யார் நானா இருக்கானோ அவனை எந்த வகையில அவன் எனக்கு தாழ்ந்தவன் இல்லை. எந்த மதம் வந்து தன யார ஒருத்தனை தாழ்ந்தவன் சொல்றதோ அங்க வந்து அந்த தேவ அங்க தேவ குணம் இல்லை. அங்க மதங்கிற பேர ஒரு அசுர குணம் தலைவிரிச்சாடுதுன்னு. ஒரு மதத்துக்குள்ளேயே பிரிச்சுட்டு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் சொல்றான் அப்படின்னா அங்க தேவ குணம் இல்லை அந்த மதத்துல, அங்க அசுர குணம் தலைவிரிச்சாடுதுன்னு. அப்ப வந்து அவனுக்குள்ள யாரு எனக்குள்ள யாரு நானா இருக்கானோ அவனே தான் அவனுக்குள்ள இருக்கிறான். அப்படின்னா அவன் எந்த வகையில என்னோட தாழ்ந்தவன் அல்ல, எந்த வகையில என்னை விட உயர்ந்தவன் அல்ல அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு டைப்பு. அது மாதிரி என்ன வகையில எந்த வகையில தாழ்ந்தவன் இல்லை அது. இந்த கருத்தை வந்து ரொம்ப ஆழமா மனசுல சரியான பதிய வச்சவர் வந்து மெய்வழிச்சாலை ஆண்டவரோட வாக்கியம் தான். உன்னுடைய உயர்வு மனப்பான்மை போகணும் அப்படின்னா நீ என்னை விட உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் நீ நினைக்காத, என்னை விட அவன் தாழ்ந்தவன் இல்லைன்னு நினை. அந்த எண்ணம் வரும்போது தான் நம்மளுடைய தன்முனைப்பு வந்து நீங்கும். அதை பழக்கப்படுத்தணும். எனவே நான்கிற குணம் வந்து சுப்பீரியாரிட்டி உயர்வு மனப்பான்மை தருது. அதுவே உன்னை வந்து உயர்வாகவும் தன்னை தாழ்வாகவும் காமிக்கும் போது இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அது மாறுது. அந்த சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் பதிலா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸை பயன்படுத்துவது வந்து நான்கிறத அழிக்கக்கூடிய தன்மை அல்ல. தன்னை உயர்வாகவும் அடுத்தவர்களை தாழ்வாகவும் அதை நினைச்சுக்குது. அந்த இடத்துலயும் தன்னை உயர்வா நினைச்சுக்குது, அடுத்தவங்களை தாழ்வா நினைக்குது. இல்லைன்னா தன்னை வந்து தாழ்வா நினைச்சிட்டு அடுத்த உயர்வா நினைக்குது. ரெண்டு நிலையும் சரியில்லை. இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மையை போக்கிகளை அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் சமநோக்கு வரணும் அப்படிங்கிற. அந்த சமநோக்கு எப்படி வரும்? இந்த சமநோக்கு வர்றதுக்குள்ள டெக்னிக் என்ன? அதை தான் மெய்வழிச்சாண்டவர் அழகா சொன்னார். அடுத்தவரை யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல, அவரவர்கள் தன்மையில் ஏதோ ஒரு சிறப்பானவர்கள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கோ. அந்த அந்த வாக்கியம் உள்ள பூந்தாதான் சமநோக்கு வரும். நான் சமமா நினைச்சுக்கிறேன், நான் சமமா நினைச்சா சமமான ஒன்னா நினைச்சிட முடியுமா? சமமா நினைக்கிற டெக்னிக் என்ன? அடுத்தவங்க யாரும் என்னோட தாழ்ந்தவங்க இல்ல, அவங்க ஏதோ ஒரு வகையில என்னோட சிறப்பானவங்க தான் அப்படின்னு நினைச்சுக்கணும். இந்த எண்ணம் வளர வளரதான் உயரும் மனப்பான்மை அடுத்தவங்களை தாழ்த்தாத மனப்பான்மையாக மாறி சமநோக்காது. இதுதான் parigaram, இதுதான் விழிப்புணர்வு. நான் உயர்ந்தவன், என்னை விட நீ தாழ்ந்தவன் என்னை நினைப்பை மாற்றி எல்லோரும் என்னை போலதான், யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல என்ற எண்ணத்தை கொண்டு வரணும்.